வெஸ்ட் இண்டீஸ் வீரர் சமர் ஜோசப்பின் வாழ்க்கையை மாற்றிய தமிழக வீரர். ஒரே இரவில் கிரிக்கெட் வீரராக ஜொலித்த செக்யூரிட்டி. சர்வதேச கிரிக்கெட் ரசிகர் மத்தியில் தற்போது ஒரு பெயர் பிரபலமாகிவிட்டது என்றால் அது சமர் ஜோசப்பின் பெயர்தான். ஏனென்றால் பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய அணியை அதன் சொந்த கோட்டையான காபா கிரிக்கெட் மைதானத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணி பொளந்து இருக்கிறது. இதன் மூலம் 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலிய மண்ணில் வெஸ்ட் இண்டீஸ் அணி ஒரு டெஸ்ட் போட்டியை வென்றிருக்கிறது. இந்த தொடரில் சிறப்பாக செயல்பட்ட சமர் ஜோசப் இரண்டாவது இன்னிங்ஸுக்கு 7 விக்கெட்டுகளை வீழ்த்தி வெற்றிக்கு வித்திட்டார். இந்த நிலையில் ஜோசப் ஏற்கனவே செக்யூரிட்டி பணியில் இருந்தார் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஆனால் சமர் ஜோசப் எவ்வாறு கிரிக்கெட் வீரராக மாறினார் என்பது குறித்து தற்போது ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. அதில் சமர் ஜோசப் இன்று கிரிக்கெட் வீரராக திகழ்ந்ததற்கு காரணமே ஒரு தமிழக வீரர் தான் என்பது உங்களால் நம்ப முடிகிறதா? கரீபியன் பிரீமியர் கிரிக்கெட் தொடரில் சமர் ஜோசப் சாதாரண வலைப்பயிற்சி பவுலராக பணியாற்றியிருக்கிறார். அப்போது சமர் ஜோசப் வீசிய பந்து ஒன்றை பார்த்து தமிழக கிரிக்கெட் வல்லுநர் பிரசன்னா அசந்து போயிருக்கிறார். உடனே சமர் ஜோசப்பை அழைத்து நீ யார் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு சமர் ஜோசப் தாம் ஒரு வணிக வளாகத்தில் செக்யூரிட்டியாக பணியாற்றி வருகிறேன் என்றும் தினமும் இங்கு வந்து ஒரு மணி நேரம் பந்து வீசினால் கூடுதலாக பணம் கிடைக்கும் என்பதால் தான் வந்துள்ளேன் என்று கூறியிருக்கிறார். உடனே சரி, நான் சொல்வதைப் போல ஒரு 5 பந்து வீசி காட்டு என்று பிரசன்னா கூறியிருக்கிறார். உடனே சமர் ஜோசப் வீசிய 5 பந்துகளும் பாகிஸ்தான் வீரர் அசம் கானை கதிகலங்க வைத்திருக்கிறது. இதனை பார்த்ததும் உடனே கயானா அமேசான் வாரியர்ஸ் அணி கேப்டன் இம்ரான் தாகிரை அழைத்து நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று எனக்கு தெரியாது, நாளைக்கு பிளேயிங் 11 இந்த பையன் விளையாட வேண்டும் என்று பிரசன்னா கூறியிருக்கிறார். உடனே பிரசன்னாவை மேலும் கீழுமாக பார்த்து இம்ரான் தாகிர் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என கேட்டிருக்கிறார். அதற்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த பையனை நாளைக்கு பிளேயிங் 11 விளையாட வைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆனால் சமர் ஜோசப் தனக்கு பணிக்கு செல்ல நேரமாகிவிட்டது என கூறியிருக்கிறார். உடனே பிரசன்னா நீ கொஞ்சம் நேரம் காத்திரு என்று அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த இடைப்பட்ட நேரத்தில் இம்ரான் தாகிர், பிரசன்னா ஆகியோர் அணியின் உரிமையாளர் தொடர்பு கொண்டு ஜோசப்புக்கு கயானா அணிக்கு விளையாடுவதற்கான ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தத்தை வாங்கியவுடன் சமர் ஜோசப்பின் கண்களில் கண்ணீர் கொட்டி இருக்கிறது. தமிழர் பிரசன்னாவின் தலையீட்டால் தான் இன்று சமர் ஜோசப் என்ற உலகத்தரம் வாய்ந்த வேகப்பந்து வீச்சாளர் சர்வதேச கிரிக்கெட்டுக்கு கிடைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.